பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. கண் காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததெல்லோ நித்தியம். இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம். அல்லேலூயா, இயேசு ராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான் மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் நாம் நரகத்தை பற்றி சில வசனங்களை தியானிக்கலாம். நரகம் நரகத்தில் தேவன் தம்முடைய பிள்ளைகளை போடுவாரா? தம்முடைய சாயலால் உருவாக்கப்பட்ட மனுஷனை தேவன் நரகத்தில் தள்ளுவாரா? தேவன் இரக்கமுள்ளவர் அல்லவா? அவர் அன்புள்ள தேவன் அல்லவா? இப்படி இருக்க அவர் தம்முடைய சாயலால் உருவாக்கப்பட்ட மனுஷனை நரகத்தில் போடுவாரா என்று சில வசனங்களை நாம் தியானிக்கலாம். நரகம் என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த நரகம் வந்து யாருக்காக உண்டாக்கப்பட்டது என்றால் பிசாசுக்காகவும் அவனுடைய தூதனுக்காகவும் தான் படைக்கப்பட்டது அல்லது உண்டாக்கப்பட்டது என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் ஏன் மனுஷர்களை ஆண்டவர் நரகத்தில் போடுகிறார்? அப்படி அப்படியே நம்முடைய தேவன் அவ்வளோ ஒரு கொடூரமான தேவனா? இல்லைங்க. அதற்கான சில வசனங்களை நாம் பார்க்கலாம். யார் நரகத்தில் போவார்கள் அல்லது யார் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று வசனம் என்ன சொல்லுகிறது என்று சில வசனங்களை தியானிக்கும் போது வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நாய்களும் சூனியக்காரரும் விபச்சாரக்காரரும் கொலை பாதகரும் விக்கிர ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், நரகத்தில் யார் போவார்கள் என்றால் ஆண்டவர் ஒருவரையும் நரகத்தில் தள்ளுகிற தேவன் அல்ல. அவர் மகா இரக்கமுள்ள தேவன், அவர் கருணையுள்ள தேவன், அவர் தீமை பார்க்காத சுத்த கண்ணன் என்று பார்க்கிறோம். அப்படி இருக்க யார் நரகத்திற்கு போவார்கள் என்றால் நாய்களும் என்ற நாயை பற்றி ஆண்டவர் வேதவசனம் அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்குது. நாய் தான் கக்கினதை திரும்பவும் அது சாப்பிடும் என்று பார்க்கிறோம். அதே போல் ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு தேவ பிள்ளை அந்த ரட்சிப்பு இழந்து மறுபடியும் தன் முன்னிருந்த நிலைமைக்கு போகும்போது அப்படிப்பட்ட சகோதரனாவது சகோதரி, அப்படிப்பட்ட விசுவாசிகள் நரகத்தில் போவார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அடுத்ததாக சூனியக்காரரும், சூனியக்காரர்கள் ஆண்டவர் சொல்லுகிறாரு, சூனியக்காரரோட சூனியக்காரரை உயிரோட வைக்க வேண்டாம். ஏன்னா இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, யா யாக்கோப்புக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை என்று பார்க்கிறோம். அப்புறம் சூனியக்காரர்கள் வந்து அன்று தேசத்தில் உயிரோட வைக்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். அப்போ சூனியக்காரர்கள் வந்து அந்த நரகத்தில் பங்கடைவார்கள் என்று பார்க்க. அடுத்ததாக விபச்சாரக்காரரும், விபச்சாரம் செய்கிற அது எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவர்கள் விபச்சாரம் செய்து மன்னிப்பு கேட்டால் ஆண்டவர் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆனால் விபச்சாரம் செய்து தன் ஆத்துமாவை கரப்படுத்தி கொண்டு தன் சரீரத்தை கரப்படுத்தி கொள்ளுகிற ஜனங்கள் நரகத்திற்கு போவார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அடுத்ததாக கொலை பாதகர் என்று பார்க்கிறோம். கொலை பாதகர் அதாவது கொலை செய்தாதான் கொலை என்று இல்லை. வேதத்தில் சில வசனங்கள் இருக்குது. மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்தில் கூட இதை பற்றி நாம் பார்க்கிறோம். அஞ்சு இருபத்தி ரெண்டு, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்கத்துக்கு ஏதுவாய் இருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரி நரகத்துக்கு ஏதுவாக இருப்பான். அப்படி என்றால் நியாயமில்லாமல் கோபித்து கொள்ளுகிறது, வீணன் என்று சொல்லுகிறது, மூடன் என்று சொல்லுகிற இப்படிப்பட்ட ஜனங்கள் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருக்கிறார்கள். அடுத்ததாக எரி நரகத்திற்கு ஏதுவாய் இருப்பார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ நாம் ஒருவரையும் மூடன் என்று சொல்லக்கூடாது, வீணன் என்று சொல்லக்கூடாது. இப்படி சொல்லுகிறவர்கள் நரகத்திற்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று நம் வேதத்தில் பார்க்கிறோம். அடுத்ததாக விக்கிர ஆராதனைக்காரரும், இந்த இடத்துல பார்க்கிறோம் விக்கிர ஆராதனை அன்று சொல்லுகிறாரு, என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்களை உண்டாயிருக்க வேண்டாம் என்று பார்க்கிறோம். நம்முடைய தேவன் தான் பரலோகத்தில் வந்த தேவன், அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் நித்திய பிதா, அவர் சர்வத்தையும் ஆளுகிற சர்வ வல்லமுள்ள தேவன். இப்படிப்பட்ட தெய்வத்தை விட்டு மனிதர்களை வணங்குகிற கல்லையும் மண்ணையும் உருவாக்கி வெள்ளியும் பொன்னினாலும் அதை அலங்கரித்து அந்த விக்கிர விக்கிர ஆராதனைக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிற ஜனங்கள் அவர்கள் நரகத்திற்கு பாத்திரராக இருக்கிறார்கள் என்று நம் வேதத்தில் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ஜனங்கள் மனம் திரும்பினால் அவர்களுக்கு நித்திய ஜீவன் ஆண்டவர் கொடுக்கிறார். ஆனால் நரகத்திற்கு போகிறதுக்கு இவர்களே காரணமாக இருக்கிறார்களே ஒழிய தேவன் யாரையும் நரகத்தில் தள்ளுகிறது இல்லை என்று பார்க்கிறோம். அடுத்ததாக பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவரும் புறம்பே இருப்பார்கள். பொய் பொய்யை பற்றி பைபிள் அநேக வார்த்தைகள் இருக்குது. பொய் பேசுகிறவர்கள் நாசம் அடைவார்கள், பொய் பேசுகிறவர்கள் நரகத்திற்கு பாத்திரராக இருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ பொய்யை பொய்யானதை பேசுது, இல்லாததை இருக்கிறதாக சொல்லி பொய் பேசுகிற ஜனங்கள் நரகத்திற்கு போவார்கள் என்று பார்க்கிறோம்.
அதை தொடர்ந்து வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிராராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கத கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கு அடைவார்கள் என்றார். இந்த இடத்துல அதே வசனம் தான் மீண்டும் சொல்லுகிறது. பயப்படுகிறவர்கள், ஓ எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கிவான் என்று பார்க்கிறோம். ஆனால் தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் பயப்படுகிற, உலக காரியங்களுக்கெல்லாம் பயப்படுகிற ஜனங்கள், அவிசுவாசமான ஜனங்கள், இப்படிப்பட்ட ஜனங்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் யாரிடத்தெல்லாம் காணப்படுகிறதோ இவர்கள்தான் நரகத்தில், அதாவது நரகத்தில் பங்கு அடைவார்கள் என்று நம்ம வேதத்தில் பார்க்கலாம். அதுக்காக தான் ஆண்டு சொல்லுகிறது, சில வசனம் ஆண்டு சொல்லுகிறாரு. மத்தேயு அஞ்சு இருபத்தி ஒம்பது வசனம் சொல்லுகிறது, உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு, உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கலாம், நீ உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போது உனக்கு நலமாயிருக்கும். அடுத்த வசனம், உன் வலது கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு, உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமா இருக்கும். இப்படி அநேக வசனங்களான்னு சொல்கிறாரு. உனக்கு எது இடறல் உண்டாக்குகிறதோ, உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்குகிறதா, உன் கால் உனக்கு இடறல் உண்டாக்குகிறதா, உன் கை உனக்கு இடறல் உண்டாக்குகிறதா, இப்படிப்பட்ட செய்கைகளிலிருந்து நீ மனம் திரும்பினால் நீ உனக்கு நித்திய, அதாவது பரலோகத்தில் உனக்கு இடம் கிடைக்கிறது என்று பார்க்கிறோம். நீ இதெல்லாம் ஒரு ஒரு கண்ணு பாதிக்கப்படுவதனால, கண் கை கால் பாதிப்பு அடைகிறதுனால முடிவில் உனக்கு நித்தியத்தை நீ பெற்றுக்கொள்ளலாம் என்று வேதத்தில் பார்க்கிறோம். அடுத்ததாக கடைசியாக ஒரு வசனம் இப்படியாக சொல்லுகிறது. சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறாரு. சங்கீதம் ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, துன்மார்க்கரும் தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ யார் அடுத்ததாக யார் நரகத்துக்கு தள்ளப்படுவார்கள் என்றால் துன்மார்க்கர். துன்மார்க்கன் வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான் என்று பார்க்கிறோம். அப்போ துன்மார்க்கமாய் வாழ்ந்து தேவனை இல்லை என்று சொல்லுகிற ஒரு கூட்ட ஜனங்கள், மறுதளிக்கிறவர்கள், துன்மார்க்கமாய் பேசுகிறவர்கள், துன்மார்க்கமாய் நடக்கிறவர்கள், தேவனை இல்லை என்று பிரச்சாரம் பண்ணுகிறவர்கள், இப்படிப்பட்ட ஜனங்கள் நரகத்திற்கு தள்ளப்படுவார்கள் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக தேவனை மறக்கிற எல்லா ஜாதிகளும், தேவனை யாரெல்லாம் மறக்கிறார்களோ அது எல்லா ஜாதிகள் என்றால் அந்த உலகத்தில் இருக்கிற எல்லாரும் அதில் ஒன்று கூடுகிறது. எல்லா ஜாதிகளும் இந்த ஜாதி தான் இல்லை, இந்த மதம் தான் இல்லை, எல்லா தேவனா தேவனால் சா தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்ட எல்லா ஜனங்களும் எல்லா ஜாதியாரும் எல்லா பாஷைக்காரரும் எல்லா கோத்திரத்தாரும் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அவர்கள் தேவனை மறக்கிறவர்களாய் காணப்பட்டால் அப்படிப்பட்ட ஜனங்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று பார்க்கிறோம். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் சரி, மற்ற எல்லா தேவனை இல்லை என்று சாதிக்கிற யாராக இருந்தாலும் சரி, தேவனை யார் இல்லை என்று மறுதளிக்கிறார்களோ மறக்கிறார்களோ அப்படிப்பட்ட ஜனங்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ தன்வினை தன்னை சுடும் என்றது போல விதை வினை அறுக்கிற வினை விதைக்கிறவன் வினை அறுப்பான், திணை விதைக்கிறவன் திணை அறுப்பான் என்று பழமொழி சொல்றது. அப்போ ஆண்டவர் யாரும் அவரே போய் யாரும் நரகத்தில் தள்ளுகிற தேவன் அல்ல, அவர் மகா இரக்கமுள்ள தேவன். அப்போ ஒவ்வொரு ஜனங்களும் தான் செய்கிற பாவத்தின் பலனால தான் அவர்களுக்கு நரகம் உண்டா, அவர்களுக்கு நரகம் கிடைக்கிறது. அவர்களே நரகத்தில் போகிறது, அதாவது நரகத்தில் அவர்களே தள்ளப்படுகிற தள்ளப்படுகிற ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. நம்முடைய தேவன் யாரையும் நரகத்தில் அவர் போ என்று தள்ளுகிறதில்லை. யாரும் பாவம் செய்கிறார்களோ, யார் அக்கிரமம் செய்கிறார்களோ, யார் சூனியக்காரராக இருக்கிறார்களோ, யார் விபச்சாரக்காரராக இருக்கிறார்களோ, யார் கொலைபாதகராக இருக்கிறார்களோ, யார் விக்கிர ஆராதனைக்காரர்களாக இருக்கிறார்களோ, யார் பொய்யராக இருக்கிறார்களோ, யார் நியாயம் இல்லாமல் கோபித்து கொள்கிறார்களோ, யாரெல்லாம் தன் சகோதரனை மூடன் என்று இப்படி சொல்லுகிறார்களோ, இப்படிப்பட்ட ஜனங்களை தான் நரகத்தில் பங்கு அடைவார்கள் என்று பார்க்கிறோம். தேவன் யாரையும் நரகத்துல தேவன் தள்ளுகிற தேவன் அல்ல. அவர் மகா இரக்கமுள்ள தேவன், அவர் அன்பு உள்ள தேவன். இப்போ அவர்கள் செய்த அந்த பாவத்திற்கு பலன்தான் முடிவு வந்து நரகம் என்று பார்க்கிறோம். ஒருவேளை அவர்கள் பாவம் செய்தா கூட மனம் திரும்பினால் நிச்சயமாக அவர்களுக்கு பரலோகம் உண்டு என்று தேவன் சொல்லுகிறார். அதுதான் சொல்றாரு, உனக்கு எது இடரல் இருக்கிறதோ நீ உன்னுடைய அவயங்களிலே உன்னை நரகத்திற்கு போகக்கூடிய காரியங்கள் உன் அவயங்களில் என்ன உனக்கு இடரல் உண்டாக இருக்கிறதோ அதை தரித்து போட. அதாவது அப்படிப்பட்ட கிரியிலிருந்து அப்படிப்பட்ட பாவத்திலிருந்து நீ விடுபடு, அப்படிப்பட்ட காரியத்திற்கு நீ உன்னை தூரப்படுத்து. அப்படியானால் நீ நிச்சயமாக உனக்கு பரலோகம் உண்டா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ ஜனங்களை நம்முடைய தேவன் நரகத்திற்கு நரகத்துல தள்ளுகிற தேவன் அல்ல. அவர் இன்னும் தாமதமா இருக்கிறார் என்றால் இன்னும் மனம் திரும்ப வேண்டும், இன்னும் ஆண்டவரை அறிகிற அறிவினால் அறியப்பட வேண்டும் என்றுதான் தேவன் இன்னும் நீடிய சாந்தமுள்ளவராய் பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்களை, தேவ ஜனங்களை யாரா இருந்தாலும் நீங்க மனம் திரும்புங்க.
நம்முடைய தேவன் இரக்கமுள்ள தேவன், அவர் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன். அவரை அன்றி வேறு தேவர்களை நமஸ்கரித்தாலும் அதை வணங்கினாலும் விக்கிர ஆராதனைக்கு நீங்கள் உட்பட்டு இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு நரகம் இருக்கிறது என்று பார்க்கிறோம். விக்கிர ஆராதனை என்றால் ஒரு வெறும் சொரூபத்தை மாத்திரம் வணங்குகிறவர்கள் அல்லது இந்த ஒரு மனுஷரை தெய்வமாய் வணங்குகிற இவர்கள் மாத்திரம் தான் நரகத்திற்கு போவார்கள் என்று அர்த்தம் இல்லை. தேவனை விட்டு நாம் எதெல்லாம் தேவனுக்கு செலுத்த வேண்டிய கனத்தையும் மகிமையும் அதெல்லாம் விட்டு நம்ம எதை அதிகமாக நேசிக்கிறோமோ, கணவனானாலும் சரி, மன மனைவியானாலும் சரி, பிள்ளைகளானாலும் சரி, பெற்றோர்களானாலும் சரி, இந்த உலகத்தில் நமக்கு எது ரொம்ப நல்லா இருக்கிறது என்று நம்ம அதை நினைக்கிறோமோ அது கூட ஒரு விக்கிர ஆராதனை தான் என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். தேவனை சற்று தள்ளி வைத்து தேவனுக்கு கொடுக்க வேண்டிய மகிமை நாம் கொடுக்காமல் மற்ற எல்லாத்துக்கும் நம்ம அது முதல் முதலாக நினைத்து அதற்கு நம்ம என்ன சொல்றது, மற்றவைகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கும்போது அது விக்கிரகம்தான், அது விக்கிரக ஆராதனை என்று பார்க்கிறோம். தேவ ஜனங்களை மனம் திரும்புங்க. ஆண்டவரை இரக்கமுள்ள தேவன்தான், அவர் அன்பு உள்ள தேவன்தான், அவர் மனதுருக்கிற தேவன்தான். ஆகவே அப்படியே இருக்கிறார் என்று நம் நாட்களில் தள்ளி போட்டுக்கொண்டே இருக்க வேண்டாம். மனம் திரும்புங்க. எஸ்அப்பா சீக்கிரத்தில் வரப்போகிறார். அவருடைய ராஜ்யத்தை இழந்து போக வேண்டாம், யாரும் நரகத்தில் போக வேண்டாம் என்ற நோக்கத்தோடு தான் ஆண்டவர் இவ்வளோ நீடித்த நாட்கள் நீடித்த காலமாய், அதாவது என்ன சொல்றது, வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கிறார், காத்து கொண்டு இருக்கிறார். மனம் திரும்புங்க. மனம் திரும்பினால் நிச்சயமாக உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று பார்க்கிறார். அவர் யாரையும் தம்மிடத்தில் வருகிற பாவியை ஒருபோதும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும், அக்கிரமக்காரர்களா, அநியாயக்காரர்களா, விபச்சாரக்காரர்களா, வேசித்தனங்களா, பொய்யராய், துன்மார்க்கராய் இருந்தா கூட நீங்கள் தங்களுடைய பாவங்களை நினைத்து அறிக்கை செய்து விட்டு விடும் போது நிச்சயமாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறார். உங்களுடைய எல்லா பாவத்தையும் அவர் மன்னித்து அவர் உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிற தேவனா இருக்கிறபடியால நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை அவருக்கு அவருக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தி உங்களுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க அவர் பிரியமா இருக்கிற தேவன் நமக்கு நித்திய ஜீவன் கொடுக்க கொடுப்பதற்காக தான் அவர் தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்துக்கு அனுப்பினார் என்ற வேதத்துல பார்க்கிறோம். அவர் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்க கொடுப்பதற்காக தான் இந்த உலகத்தில் வந்தார். ஆகவே தேவ ஜனங்களே மனம் திரும்புங்கள். யாரா இருந்தாலும் அவர் தம்மிடத்தில் வருகிற அவர் தள்ளவே மாட்டார். நீங்க மனம் திரும்பும்போது உங்களுடைய எல்லா அந்த கெட்ட பழக்கத்திலிருந்து பழக்கங்களிலிருந்து ஆண்டவர் விடுவிக்க அவரால் மாத்திரமே ஆகும் என்று நீங்கள் நம்பி மனம் திரும்புங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலையும் சமாதானத்தையும் கொடுத்து உங்களுக்கு நித்திய ஜீவன் கொடுக்கிற தேவனா இருக்கிறார். ஆமீன். தேவன் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.